என் மகளுக்கு பேட் வேண்டும், கொடுங்கள், கொடுங்கள் அதை. ஊழியர் வீடியோ எடுக்க வேண்டாம் என்கிறார். ஏ சிஸ்டர், வீடியோ எடுக்க கூடாதா? என் மகளுக்கு அங்கே ரத்தப்போக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, கீழே ரத்தம் வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு பேட் வேண்டும், எடுத்துக் கொடுங்கள். இண்டிகோ பெண் ஊழியர், சார், எங்களால் இப்படி செய்ய முடியாது, விதிமுறை இல்லை. ஏன் செய்ய முடியாது? ஏன் உங்களால் தர முடியாது? எனக்கு இப்போது பேட் வேண்டும். இண்டிகோ மீது அடுக்கடுக்கான புகார்கள் குவிந்து வருகின்றன. விமான நிலையம் ஒன்றில் பயணி ஒருவர் இண்டிகோ நிறுவன ஊழியர்களிடம் ஆவேசமாக சண்டையிடும் வீடியோ ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தன் மகளுக்கு திடீரென மாதவிடாய் காரணமாக இரத்தப்போக்கு ஏற்பட்டதாகவும் அவசரத்திற்கு ஒரு சானிட்டரி பேட் தருமாறும் அந்த தந்தை ஊழியர்களிடம் மன்றாடியுள்ளார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களையோ அல்லது விதிமுறைகளையோ காட்டி ஊழியர்கள் அதை வழங்க மறுத்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த தந்தை, என் மகளுக்கு இரத்தப்போக்கு ஏற்பட்டு அவதிப்படுகிறார், ஆனால் நீங்கள் தர மறுக்கிறீர்களே என ஊழியர்களை நோக்கி ஆவேசமாக கத்தியுள்ளார். ஏன் தர முடியாது என அவர் எழுப்பிய கேள்வி அங்கிருந்த பயணிகளை கலங்க வைத்துள்ளது. உணவில் தரமில்லை, பயணிகளிடம் கனிவில்லை என இண்டிகோ மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழும் நிலையில் அவசர மருத்துவ உதவி கூட செய்ய முடியாதா? மனிதாபிமானம் எங்கே போனது என நெட்டிசன்கள் இண்டிகோ நிறுவனத்தை கடுமையாக சாடி வருகின்றனர்.
मेरे बेटी को प्यार चाहिए, दे दो, दे दो, प्यार चाहिए, दे दो, दे दो, प्यार है। ओए, ओए, सिस्टर, ओए, सिस्टर, ओए, सिस्टर, मेरे बेटी को प्यार चाहिए, प्यार। ओए, मेरा बेटी का ब्लड आ रहा, ब्लड नीचे से, नीचे से ब्लड आ रहा, प्यार चाहिए, दे दो। क्यों नहीं कर सकता? क्यों नहीं कर सकता? क्यों नहीं कर सकता? मेरे को प्यार चाहिए अभी। Stay free.